So hi guys, நான் உங்களிடத்துலேருந்து தண்டபாணி. ஸோ இன்றைக்கி வந்து the laws of the spirit வேர்ல்டுனுடைய பதினெட்டாவது பாகத்தை பார்க்க போகிறோம். நிறைய சுவாரஸ்யமான கேள்விகளுக்கு எல்லாமே வந்து ஸோ அந்த ஆன்மாக்கள் வந்து அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து அப்படி என்னென்னலாம் பார்த்துட்டு வரலாம். ஸோ வெட்டியாக பேசி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. முதல் கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு கோல்டன் கொஸ்டின், எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பயங்கர ஒரு குழப்பமான ஒரு சந்தேகத்திற்கு வந்து இன்றைக்கி உண்டான ஒரு விடை. சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது உண்மையாலுமே ஒன்று இருக்கா? ஸோ இதுதான் கேள்வி. அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் எந்த விதமான ஒரு தனி பேதம் பார்த்து எந்த விதமான ஒரு இடமும் உருவாக்கவே இல்லை. நம்ம இன்றைக்கி கூகுள் மீட்டில் இருக்கும்பொழுது அந்த ஒரு இது சொல்லியிருந்தேன், ஜேர்னி ஆஃப் சோல்ஸும் the laws of the spirit வேர்ல்டும் ஒரே மாதிரி விஷயந்தான், சரியாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரே மாதிரி விஷயம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, இறைவன் நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா படிநிலைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்படி மேலே நினச்சிக்கிறோம். உண்மையாலுமே படிநிலைகள்ங்கிறது அப்படி இல்லை. படிநிலைங்கிறது இப்படி சமமாக இருக்குது. இதை வந்து ஜேர்னி ஆஃப் சோல்ஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இங்கே இருக்கோம்னா இறைவன் இங்கே இருக்கார், நம்ம இப்படி தான் மூவ் மூவ் ஆகிட்டு இருக்கோம். ஸோ இறைவன் தன்னோட தன் தான் இருக்கிற இடத்திற்கு நிகராக தான் எல்லாத்தையும் வச்சுட்டு இருக்காரே தவிர மேலே கீழேங்கக்கூடிய அந்த ஹைரார்கி கிடையாது. இதே விஷயத்தை தான் அங்கே ஜேர்னி ஆஃப் சோல்ஸில் சொல்லியிருக்காங்க. இதுவும் இந்த இடத்துலையும் அதே தான் இவங்களும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், இறைவனானவர் எந்த விதமான படிநிலைகளுமோ எந்த விதமான ஒரு பாகுபாடு பார்த்து எந்த ஆன்மாக்களையுமே அவர் பிரித்து வைக்கிறதே கிடையாது. அவரவருடைய எண்ணம் எப்படி இருக்கோ அந்த எண்ணத்திற்கு ஒப்பானவர்கள், சரியான அந்த அந்த ஒரு கேங் இருக்குது தெரியுங்க, நம்மளை மாதிரியே ஒரு வேவ் லெங்க்த்தில் செட் ஆகக்கூடிய அவங்க எல்லாம் ஒரு ஒரு இடத்துல சேர்ந்துக்குவாங்க. அப்போது இந்த ஒரு மாதிரி கடுமையான யோசனை இருக்கவெல்லாம் ஒரு இடத்துல சேரும் பொழுது அந்த இடமே எப்படி இருக்கும், அந்த இடத்தினுடைய வைப்ரேஷன் எப்படி இருக்கும், அதே போல் கயமையான் இருக்கும். நல்ல எண்ணங்கள் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் ஒன்று சேரும்போது அந்த இடத்தினுடைய வைப்ரேஷன் எப்படி இருக்கும், அந்த இடம் அந்த மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் லாஜிக். ஒரு கிளாஸ் ரூமு அடிக்கடி போடுறவன் ஒரு கேங்காக இருப்பான், நல்லா படிக்கிறவன் ஒரு கேங்காக இருப்பான், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்கிறவன் ஒரு கேங்காக இருப்பான். இதே தாங்க அங்கேயும் நடக்குது. ஸோ இறைவன் சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்லி எதுவுமே தனிப்பட்டு படைக்கவே இல்லை. எல்லா ஆன்மாக்களுக்குமே ஒரே படிநிலை தான். அவன் அவனுடைய புத்திக்கு ஏற்ற மாதிரி அவன் அவன் ஒவ்வொரு இடத்துல போய் ஒதுங்கிக்கிறாங்க, அவ்வளோதான். அடுத்தடுத்த படிநிலைகளுக்கு அவர்களால் முன்னேறி வர முடியறதில்ல. காரணம் என்னென்னா அவங்களே தான், அவர்களுடைய என்ன முன்னேற்றம் அதற்கு வழிவகுக்கிறது இல்லை, அதற்கு அவர்கள் முற்படுறதும் கிடையாது. இவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஏன் வந்து இறைவன் வந்து ரொம்ப நல்லவர் அப்படி இப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லையா, ஏன் வந்து பூமியில் நல்ல ஆன்மாக்கள் தீய ஆன்மாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு சேர படைக்கணும் அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சி நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னுடைய மனோநிலை எப்படியோ அதை பொறுத்தது தான். இப்போது கெட்டவன் மட்டும் ஒரு இடத்துல இருந்தான்னு வச்சுங்களேன், நல்லவனுக்கு அந்த இடத்துல வேலையே இல்லை. நல்லவன் மட்டும் இருந்தான்னு வச்சுங்களேன், கெட்டவனுக்கு அந்த இடத்துல வேலையே இல்லை. இந்த இரண்டு பாகுபாடுகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மட்டும்தான் இதெல்லாம் தவறு அப்படிங்கிறது ஒருத்தனுக்கு தெரியும். ஒருத்தனுக்கு தவறே இருந்துட்டு இருந்ததுன்னா நல்லதுன்னு ஒன்று இருக்குன்னே அவனுக்கு தெரியாது.
கெட்டது மட்டுமே நல்லது மட்டுமே இருந்துட்டு இருந்ததுன்னா தப்புன்னு ஒன்று இருக்குன்னே அவனுக்கு தெரியாது. அப்போ இது ரெண்டுமே இருக்கும் பொழுது தான் இது தவறு இது சரிங்கக்கூடிய அந்த பாகுபாடு வந்து மனிதர்களுக்கு தெரியும். தவறானதை ஒதுக்கி நல்லதை வந்து பின்பற்றி மேல்நிலை வருவதற்கு, அந்த ஆன்ம நிலை அடைவதற்கு அதுதான் ஏதுவாக இருக்கக்கூடிய அந்த ஒரு காரணத்தினால தான் பூமியில் வந்து நல்ல ஆத்மாக்களோ தீய ஆத்மாக்கள்னு சொல்லக்கூடியதற்கு ஏற்ற மாதிரி பிறப்புகள் இரண்டு இரண்டு பிறப்புகளும் ஒரே இடத்துல இருக்கக்கூடியதற்குண்டான காரணம் இதுதான் அப்படிங்கிறாங்க. இப்போது கெட்ட ஆத்மாக்கள் கெட்ட ஆத்மாக்கள்னு சொல்லி இது நம்மளுடைய புரிதலுக்காக சொல்கிறதுங்க. யாரும் மோசமானவன் அந்த அந்த ஆன்மா மோசமானது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த எண்ண அலைகள், அதுவும் அப்போது அந்த எண்ண அலைகளே சரிங்க, ஆத்மா மோசம் இல்லை, எண்ண அலைகள் மோசம்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு வந்து ஒரு மேல்நிலை வருவதற்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹோப் இருக்கா? அவன் வந்து திருந்தி அவனுக்கு மேல்நிலை வர முடியுமா அப்படின்னு கேட்டால், அட எல்லாருக்குமே உண்டு. இன்றைக்கி நீ நல்லவனாக இருக்கே அப்படின்னு சொன்னால், இது நானாக சொல்கிறேன், இது நீ இன்றைக்கி நீ நல்லவனாக இருக்கே அப்படின்னு சொன்னால் என்றைக்கோ ஒரு நாள் நம்மளும் என்றைக்கோ ஒரு நாள் கீழே கீழே இருந்திருப்பமா இருக்கும். அந்த ஹோப்பு, அந்த ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது ஒன்று இருந்து வாய்ப்புகள் அப்படிங்கிற கொடுத்த ஒரு காரணத்தினால தானே நம்ம இன்றைக்கி மேலே வந்திருக்கோம். இதே பதில் தான் அவங்களும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா ஆன்மாக்களுக்குமே இறையானவர் கண்டிப்பாக ஒரு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு வாய்ப்பில் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீ அதை எடுத்துக்கிறியா இல்லையா அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் மட்டும்தானே தவிர, உன் நீ முற்பட்டு ஒரு எட்டு வச்சாலும் பத்து எட்டு இறைவனாரும் முற்பட்டு வருவார் அப்படின்னு என்னுடைய ஃப்ரெண்டு முஸ்லீம் பையன், இதை நான் சொல்லியே சொல்லணும், முஸ்லீம் பையன், அவன் என்ன சொல்கிறான்னா, குரானில் இருக்கிறதா சொன்னான், எந்த வசனத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியல, நீ ஒரு எட்டு எடுத்து வைக்கும்போது இறைவன் மூணு எட்டு உன்னை எடுத்து வச்சு உன் பக் உன் உன்னை நோக்கி வருவார் அப்படிம்பாங்க. இதே தானே இவங்களும் சொல்கிறாங்க. நீ ஜஸ்ட்டு நான் திருந்துறேன், எனக்கு வாய்ப்பு கொடுங்க, என்னை வந்து கை கொடுத்து தூக்குங்க அப்படின்னு சொன்னால் சாமி கண்டிப்பாக அதுக்காக கீழே வரும் அப்படிங்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு இந்த மோசமான அந்த மனோநிலையோ அந்த பேட் சோல்ஸ் அப்படிங்கிற ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக பேட் சோல்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு ஹோப் இருக்கா, நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. நம்ம இன்றைக்கி சரி தவறு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து முந்தைய பிறவிகளில் நம்ம மோசமான ஆட்களாக இருந்திருக்க மாட்டோம் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. இப்போவும் நம்ம ரொம்ப தூய்மையான ஒரு ஆத்மா அப்படிங்கிற மாதிரியும் கிடையாது. இன்றைக்கும் நம்மளுக்கு வந்து அந்த மோசமான விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த ஹோப், அந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நம்மளுடைய வண்டியும் ஓடிக்கிட்டு இருக்குது இல்லைங்களா? ஸோ இது அவங்க கொடுக்கக்கூடிய பதில். ஏன் வந்து அந்த ஆன்ம உலகம் தான் நம்மளுடைய உலகம்னு சொல்கிறோம், அங்கேருந்து பூமிக்கு வரும்பொழுது இது ஏன் அந்த நினைவுகள் எல்லாமே நம்மளுக்கு வந்து மறந்து போயிடுது, இதுக்குண்டான காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சி ஆன்ம உலகம் அப்படிங்கிறது நீ எந்த படிநிலையிலையும் இருந்துட்டு போகிற, கீழ்நிலையில இருந்தால் உனக்கு ஆப்வியஸ்லி அது கஷ்டம், உனக்கு தெரியும். மேல்நிலை இருக்கும் அப்படின்னு வச்சுங்களேன், அந்த மேல்நிலை வந்து ரொம்ப சுகமான ஒரு இடமா இருக்கும். அங்கேருந்து பூமிக்கு வந்ததற்கு பிறகு நமக்கு வந்து இந்த பழைய ஞாபகங்கள் இருந்தது அப்படின்னு வச்சுங்களேன். இந்த பூமி நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். இந்த நீ மேல்நிலையில் இருக்க உன்னுடைய மனோநிலையும் உன்னுடைய செயல்பாடுகள் எல்லாமே உயர்ந்த நிலையில் இருக்கும். அப்படி ஒருத்தன் உன்னுடைய எச்ச சொச்சம் கர்மம் இருக்குது பற்றியா, அதை கழிக்கிறதுக்காகத்தான் நீ இங்கே வர்ற. இங்கே வந்து இதை நீ பார்த்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொன்னால் இங்கே நீ வாழ மாட்ட. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு சுகமும் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் இந்த பூமிக்கு வந்தால் இருக்காது.
அந்த பழைய ஞாபகங்கள் உனக்கு இருந்துருச்சுன்னா நீ ஒரே நொடிப்பொழுது கூட நீ இங்கே இருக்க மாட்ட, உடனே அங்கே ஓடி வந்துடுவ. அதனால அப்போ அப்போ நீ இங்கே வர்றதுக்கு உண்டான அர்த்தமே இல்லையே, உன்னுடைய கர்மத்தை அப்புறம் நீ எப்படி கழிப்ப? அந்த ஒரு காரணத்தினால தான் அந்த ஆன்ம உலகங்களினுடைய பதிவுகள் எல்லாமே மறக்க வச்சு கீழே அனுப்பி விடுறது. உன்னுடைய முந்தைய பிறவிகளோ நீ என்ன தவறு செஞ்சியோ அது எல்லாமே உனக்கு தெரிஞ்சு ஞாபகத்தோடவே நீ பிறந்த அப்படின்னு சொன்னால் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஃப்ரீ will, உன்னுடைய தன்னிச்சையாக நீ செயல்படக்கூடிய அந்த ஒரு உன்னுடைய சுதந்திரம் அப்படிங்கிறது உனக்கு இல்லாமையே போயிடும். நீ என்ன பண்ணுவ? உனக்கு எல்லாமே தெரியும். ஓ, நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேனா, சரிப்பா இனிமேல் இதெல்லாம் பண்ணாதையா, ஓ அப்போ எனக்கு இதுதான் நடக்குமா, அப்போ இதுதான் வந்து இப்படி ஒரு இடம் தானா, அப்போ இதெல்லாம் பண்ணது நடக்குமா? அப்போது சுயமாக சிந்திக்கிறதுக்கு உனக்கு அந்த இடத்துல வேலையே கிடையாது. நீ ஒரு மிஷின் மாதிரி ஆயிடுவ, பட்டனை தட்டி விட்டா ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி நீ ஆயிடுவ. இது இறைவனுக்கு எந்த விதமான ஒரு ஈடுபாடும் கிடையாது. உன்னுடைய சுதந்திரம் அப்படிங்கிறதுல இறைவன் எந்த காலகட்டத்திலையும் தலையிடுவதே கிடையாது. எல்லா நல்லது கெட்டதையும் நீயா பார்த்து உனக்கு நீ செஞ்சுக்கிறது தான் அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு காரணத்தினால தான் ஆன்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஞாபகங்கள் எதுவுமே உனக்கு இருக்கிறது இல்லை. கீழே வந்து இந்த பூமிக்கு வந்தால் இந்த பூமி தான் எல்லாமே அப்படிங்கக்கூடிய அந்த ஞாபகத்தில் தான் ஆரம்பிப்போம். மேல்நிலை ஆத்மாக்களாக இருந்தால் பிறந்த பிறகும் ஞாபகம் இல்லைன்னாலும் கூட அந்த ஒரு சில அந்த தாக்கங்கள் இருக்கும் தெரியுங்களா, அதனால் அவர்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக அவர்கள் எடுத்துகிட்டு போவாங்க. கொஞ்சம் கீழ்நிலையில் இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் மேலே வர்றது அந்த உலக வாழ்க்கையோடு சேர்ந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு அவங்க மேலே வர மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அப்போது அந்த ஃப்ரீ will தான், நம்மளுடைய சுதந்திரத்தில் யாருமே என்றைக்குமே தலையிடுவது கிடையாது அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இறந்த உடனேயே நிறைய ஆன்மாக்கள், இப்போ உயர்நிலை ஆன்மாக்கள்லாம் டக்குன்னு போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இறந்தோடனே தெரியும் தான் எங்கேருந்து வந்தோம் என்ன ஏது அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனால் அந்த உயர்நிலை அடையாத ஒரு ஓரளவுக்கு இந்த லெவல் ஃபோர் லெவல் ஃபைவ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தோம்னா ஆன்ம உலகம் தான் வந்து நம்மளுடைய சொந்த வீடு, அதுதான் சொந்த வீடு. இவ்வளோ நாள் பூமி அப்படிங்கிறது வந்து ஒரு நாடக மேடைங்க, டெம்பரரியாக ஸ்கூலுக்கு வந்துட்டு போகிற மாதிரி போகிறோம். இந்த எண்ணம் வந்து அவர்களுக்கு இருக்காதான். ஏன் அப்படின்னு கேட்கும் பொழுது, வீட்டிலேருந்து வெளியே வர்றோம். வெளியே வரும்பொழுது பார்த்தோம்னா நம்மளுடைய ஆன்மாக்கு வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷனில் தான் வரும். அது தான் யார் என்ன அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கீழே வருது பூமிக்கு. இந்த பூமிக்கு கீழே வந்தோடனே என்ன ஆயிடுதுன்னா அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே நான் எங்கேருந்து வந்தோம் என்ன ஏதுங்கிறது எல்லாமே மறந்து போயிடுது இல்லையா? அப்படி மறக்கும் பொழுது ஒரு சிலர் இந்த பூமியில் ரொம்ப ஈடுபாடாக இருந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர்கள்னால இந்த பூமியினுடைய பதிவுகள், இந்த பூமியெல்லாம் ஒரு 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 எண்பது வயசு வாழ்கிறான்னு வச்சுக்கோம். இந்த எண்பது வருட காலம் வந்து இந்த பூமியில் இருந்த பதிவுகள் எல்லாத்தையும் பயங்கரமாக உள்வாங்கியிருப்பான். அந்த உள்வாங்கும் பொழுது என்ன ஆகும்னா அந்த இறந்த உடனேயே தான் யார் என்ன அப்படிங்கிறது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு போயிடுவான். ஏன்னா இந்த பூமி வந்து அவன் மேலே, இந்த பூமி அவன் மேலே அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு ஒன்று. இன்னொன்று, அவன் இந்த பூமி மேலே அதிகப்படியான பிடிப்பு அப்படிங்கிறத வச்சுட்டான். இறந்ததற்கு பிறகும் கூட தன்னுடைய ஆழ் மனசு என்ன சொல்லுதுங்கிறது கேட்கறதுக்கு அவர்களுடைய மனோநிலை ஒத்துக்கவே ஒத்துக்காதான். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் அவர்களுக்கு தான் எங்கே வந்தோம் எங்கே போகிறோம், ஐயோ நம்ம செத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு எண்ணம், இதெல்லாமே வந்து அவர்களுக்கு உண்டான ஒரு நிலைப்பாடு. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு வந்து அந்த ஆழ் மனசு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். டேய் நீ இதுதான்டா, நீ இதுதான்டா, நீ இங்கே இருந்தாண்டா வந்த, இது சும்மா ஒரு டெம்பரரி பிளேஸ்டா, உண்மையான இடம் அங்கே இருக்குது. இதை சொல்ல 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 அதை கேட்கும் பொழுது தான் அவர்கள் வந்து தான் யார் என்ன அப்படிங்கிறது தெரியும். இதுக்கு உதவி செய்வதற்காக தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அங்கிருந்து நம்மளுடைய சொந்தக்காரங்களோ இல்லை நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் கைடோ ஸோ அவங்களே கீழே இறங்கி வருவாங்க. வாடா ராஜா மேலே போகலாம் அப்படிங்கிறதுக்காக கூட்டிகிட்டு வர்றதுக்காக போவாங்க. ஏன்னா அந்த ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட், ஒரு மாதிரி படப்படான்னு இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும் பொழுது அதை கொஞ்சம் சாந்தப்படுத்தி நம்மளுடைய ஆழ் மனசனுடைய அந்த எண்ணங்களை அதிகமாக தூ இது தூண்டி கொடுக்கும் பொழுது நம்ம யார் என்ன இந்த பூமியினுடைய அந்த ஞாபகங்கள் நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் அந்த பிடிப்பை முழுசும் குறைச்சி நம்ம யார் என்ன அப்படிங்கிறத சாந்தப்படுத்தி மேலே கூப்பிட்டு போகிறதுக்காக தான் அவங்க எல்லாமே வருவதாக சொல்கிறாங்க. ஸோ செத்ததுக்கப்புறம் கூட நம்ம எங்கேருந்து வந்தோங்கிறதே நம்மளுக்கு இம்மிடியட்டாக ஞாபகம் வராது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் உயர்நிலை ஆன்மாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அப்போது இந்த மாதிரி குணாதிசயங்கள் ஒரு ஆன்மாக்கு எப்படி வருது? ஆன்மாங்கிறது எந்த விதமான தன்மைகளும் கிடையாதது, தூய்மையானது, இறைவன்கிட்டிருந்து வந்தது, இறைத்தன்மையோண்டு கொண்டது அப்படின்னு சொல்லக்கூடியது ஆன்மான்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஆன்மாக்கு ஒரு குணாதிசயம் அப்படிங்கிறது எப்படி மாட்டுது? ஒரு ஆன்மாக்கு எந்த விதமான தன்மைகளும் இருக்கக்கூடாது. ஏன்னா அதுதான் அந்த பிரம்மம், அந்த இறைவன் சொல்லக்கூடியதற்கு சமமானது. ஸோ அந்த இறைவன் சொல்லக்கூடியதுக்கு எந்த விதமான தன்மைகளும் இல்லை. அப்போ ஆன்மான்னு சொல்கிறதும் அதே போல தான் இருக்கணும். இப்போ நீங்கள் சொல்ல சொல்கிறபடி பார்க்கும்போது இந்த ஆன்மாக்கு ஒரு சில குணாதிசயங்கள், கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது இருக்குல்ல, இது எப்படி கன்ஃபியூசிங்காக இருக்குது, இது எப்படி சாத்தியப்படும் அப்படின்னு கேட்கும்பொழுது, சரி ஆன்மாக்கு எந்த தன்மைகளும் கிடையாது, ஆனால் அதற்கு மேலே கொண்டு வந்து அந்த கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்கிறதுக்கு உண்டான தாக்கங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அந்த கான்ஷியஸ்னுடைய தாக்கங்கள் இந்த பூமியில் விழிப்பு நிலையில் நீ இருக்கும் பொழுது நீ என்னென்னலாம் கிரகிச்சுக்கிறியோ, அது இன்பமோ துன்பமோ எதுனாலும் உன்னுடைய உணர்வுகள் கூட சேர்த்து நீ உள்ள ஆழமாக பதிச்சுக்கிற பற்றியா, அது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் உன்னுடைய ஆழ் மனசில் போய் பதிஞ்சிரும். ஆன்மா சுத்தமாக தான் இருக்கும், அந்த பதிவுகள் அதுக்கு மேலே வந்து இப்படி ஒரு கவர் மாதிரி ஆயிரும். இந்த கவரை நீ உடைக்கிறதுக்கு தான் இத்தனை பாடு வர்ற, வேற ஒன்றும் இல்லை. அந்த தூய்மையான தன்மையை மறுபடியும் நீ உணர்ந்து கொள்வதற்காக தான் இத்தனை பாடு. நீ இங்கே வந்து திருப்பி பெர்மனண்ட்டாக மேலே போகிறதுக்கு இங்கே மேலே நீ சேர்த்து வச்சுக்கிட்டு தெரியுமா, இதை உடைக்கிறதுக்கு தான் நீ வந்து இத்தனை பாடு விட்டுக்கிட்டு இருக்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த இந்த மேலே ஒரு எண்ணங்களை அப்படி மேலே போர்வையாட்ட போத்தி இருக்கு பார்த்தியா, இதுதான் வந்து உனக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ், தன்மைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உடைய உடைய தேய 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 ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த உன்னுடைய ஆன்மா அப்படிங்கிறது சுடர் விட்டு ஒளிய சுடர் விட்டு வரிய இது ஆரம்பிக்கும். அப்போது நீ யார் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்குவ. நீ அதற்கு மேலே இந்த இடத்துக்கு உனக்கு வருவதற்குண்டான வேலை அப்படிங்கிறது இருக்காது. பூமியில் இருக்கவன் மட்டும்தான் மோசமானவன் இல்லை, மோசமானவன் தான் பூமிக்கு வருவான், மேல்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மோசமான குணமே இருக்காதா அப்படின்னு கேட்டேன்னா அப்படியெல்லாம் கிடையாது. மேலே ஆன்ம நிலையில் உயர்நிலையில் இருக்கவர்களுடைய ஆன்மாக்கள்லையும் சிறு சிறு களங்கங்கள் உண்டு. ரேஷியோ டிஃபர்ஸ், அவ்வளோதான். ரொம்ப குறைவான அளவில் வந்து ஒரு ஒரு கர்ம பலன்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அந்த உயர்நிலையில் இருக்கும் பொழுது அவர்கள் ரொம்ப ரேப்பிட் மூமெண்ட்டில் அவங்க டக்குன்னு அதை குணப்படுத்திட்டு தூய்மையான ஆன்மாவாகி மேல்நிலைக்கு போயிடுவாங்களாம். ஸோ அந்த ஃபைவ் சிக்ஸு அந்த செவன்லேயே பார்த்தோம்னா ஒரு பத்து இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த ஒரு அஞ்சு ஆறு தாண்டுற வரைக்கும் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி திருப்பியும் பிறந்து வர மேலே போய் பிறந்து வர போய் அந்த மாதிரி ஒரு நிலைகள் இருக்கும்.
அந்த சிக்ஸு செவன்லாம் போயிட்டு வரும்போது ரொம்ப அந்த பிறப்பினுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சி போயிடும். அந்த அஞ்சுலேருந்து இருக்கும்பொழுது அடிக்கடி நம்ம பிறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ அவ்வளோதான். மேல்நிலை ஆன்மாக்களுக்கும் ஒரு சில கர்ம பதிவுகள் இருக்கும், பட் ரேஷியோ ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால அவங்க அங்கிருந்தே அதை ரெக்டிஃபை பண்ணிவிட்டு அப்படியே அவங்க கம்ப்ளீட்டாக அந்த பெர்மனெண்ட்டாக இதுக்கப்புறம் பிறக்காத ஒரு நிலைக்கு மேல்நிலை போயிடுவாங்க. நாம் வந்து திருப்பி வந்து போக வந்து போக, ஸோ நமக்கோ அது நிலைக்கும், அந்த மாதிரி ஒரு நிலை வாய்க்கும். எப்போ அப்படிங்கிறது நம்மளுடைய கையில் தான் இருக்குது, அதை யாருமே இது பண்ண போகிறதில்ல, ஃப்ரீ will. சரிங்களா? அடுத்த ஒரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, சரி, ஒரு ஆன்மா இறந்துருச்சு அப்படின்னு சொன்னால் தான் எங்கே போகிறோம் அப்படிங்கிறது அந்த ஆன்மாவுக்கு தெரியும். அப்போது கீழ்நிலைக்கு தான் போக போகிறோம், துன்பமான ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுன்னு வச்சுங்க. அந்த படிநிலை ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு கூட மாறி மாறி இருக்கும், ஒன்று ரெண்டு மூணு ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு போக போகிறோம் அப்படிங்கிறது அந்த ஆன்மாவுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, தெரிஞ்சே ஏன் வந்து அந்த இடத்துக்கு அது போகுது அப்படின்னு ஒரு கேள்வி. அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, கரெக்டு, போக மாட்டாங்க. அப்போது அந்த எந்த ஒரு படிநிலையில் இருக்கும், நே நேற்று வீடியோவில் பார்த்தோம்ல, இப்போ நம்மளுடைய தூள தேகம், அடுத்தது சூக்கும தேகம், அதுக்கப்புறம் தான் இந்த ஆன்மனு ஆன்மாவனுடைய ஒளி. ஸோ இந்த மூணு படிநிலைகளில் இருக்கும். இந்த பூமியில் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு இந்த தூள தேகம் உடல் அப்படிங்கிறது இருக்குது, ஃபிசிக்கல் பாடி அப்படிங்கிறது இருக்குது. இறந்ததற்கப்புறம் இந்த உருவத்தினுடைய அமைப்பு போலவே இருக்கக்கூடிய தூள தேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஸ்ட்ரல் ஃபார்ம், ஸோ அந்த இது இருக்குது. இதை தான் நம்ம வந்து பேய் பிசாசு அப்படின்னு சொல்லக்கூடியது, பார்க்குறக்கு அவன மாதிரியே இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு உண்டான அந்த உடல் அமைப்புங்கிறது அதுதான். நான் எங்கே பூமியில் வரும்போது மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டான். தான் செத்ததுக்கப்புறம் அந்த முதல் மூணு படிநிலைகள் தான் ஏதோ ஒரு போக போகிறாங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், போக மாட்டானான். அவனை கூப்பிட்டு போகிறதுக்கு வருவாங்க, வந்தாலுமே நான் ப்ளே நம்ம ப்ளே பார்த்தோம்ல, இந்த உலகத்து மேலே இருக்கக்கூடிய அதிகமான பிடிப்பு அது இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, அந்த சப்கான்ஷியஸ் அப்போ கூட நம்ம வேலை செய்ய விட மாட்டோமா. அந்த தூளதேகமாக இருக்கும்போதும் கூட அந்த சப்கான்ஷியஸ் வேலை செய்ய விடாமல் இந்த உலகத்து மேலே அதிகமான பிடிப்பு இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால அது ஒன்று. இன்னொன்று, தான் எங்கே போக போகிறோங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு, அங்கே போகிறதுக்கு பயம். அந்த ஒரு காரணத்தினால மேலே போகாமல் அந்த தூள தேகத்தோடையே இங்கே பெர்மனெண்ட்டாக இருந்துருவாங்களாம். இவங்க தான் வந்து ஆஸ்ட்ரல் ஃபார்ம்ஸ், இந்த ஆவி பேயின்னு எல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருப்பாங்களா. இவங்க பூமிக்குள்ளே இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ சுற்றிக்கிட்டே இருப்பாங்களாம். இவர்களுடைய எண்ண அலைகள் மோசமாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய நடவடிக்கைகள் தூளதேகமாக இருக்கும் பொழுதும் மோசமாகவே இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதில் என்ன கூத்துனா, அந்த மேல்நிலை அடையாமல் இந்த ஆஸ்ட்ரல் ஃபார்ம்லேயே இந்த தூளதேகத்திலேயே சுற்றிட்டே இருக்காங்க, சாரி தூளதேகம்ட்டே இருக்கேன், சூக்கும தேகத்திலேயே சுற்றிட்டே இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த எந்த அளவுக்கு செத்து போய் மேல்நிலை போகாமல் இங்கே சூக்கும தேகத்திலேயே சுற்றிட்டே இருக்காங்கன்னா இன்னும் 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 அதிக அதிகமாக நெகட்டிவ் எனர்ஜி தான் அவங்க அப்சர்வ் பண்ணிகிட்டே இருந்துட்டு அவர்களுடைய கர்மம் கூடிகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ துன்பமோ இன்பமோ நீ செத்து போயிட்ட அப்படின்னு சொன்னால் இந்த சூக்கும தேகத்தை விட்டுட்டு அடுத்து அந்த ஆன்ம நிலைக்கு நீ மேலே போயிடணும். நீ படிநிலை ஒன்று ரெண்டு மூணு நாலுக்கு போனீங்கனாலும் சரி பரவாயில்லைன்னு போயிரு. அங்கே போய் கொஞ்ச நாள் இருந்து கஷ்டப்பட்டுட்டு நீ திருப்பி பிறப்பெடுத்திருக்கிறேன்னு வந்தாலும் கூட பரவாயில்ல. ஆனால் இந்த ஆஸ்ட்ரல் ஃபார்ம் சூக்கும தேகத்தோடு சுற்றிட்டே இருந்தேன், மேலே போகாமல் இல்லை நான் வரமாட்டேன் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சுற்றிட்டே இருந்தேன்னா அங்கே இருக்கிறதுக்கு தப்பிச்சுக்கலான்னு சொல்லி இங்கே நீ சுற்றிட்டே இருக்கீங்கன்னா நீ எச்சா எச்சா தான் உனக்கு கர்ம பதிவுகளை சேர்த்திட்டு நீ இன்னும் துன்பமான ஒரு நிலைக்கு போகிறையே தவிர எந்த ஒரு நல்ல நிலைக்கும் வர வரப்போகிறது இல்லை. அதனால் நமக்கு இதுதான் கிடைக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அதை அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்த பிறப்பு எடுத்து அதை மாற்றிக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுத்துக்கணுமே தவிர அந்த மேல்லோகம் போகாமல் பூமிக்கும் வராமல் நடுநிலையில் சுற்றுறது அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான ஒரு காரியம், அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கு உண்டான வீடியோ. ஸோ இது போல் தான் வந்து அடுத்தடுத்து கேள்விகள் கேட்டு அதற்குண்டான பதில்கள் மாதிரி இருக்கும். இதையும் வந்து தொடர்ந்து நாலு நாள் போடணுமா அப்படிங்கிறது சொல்லுங்கள். போடணும்னா போடுறேன், இல்லாட்டி அந்த இதை ஒரு ரெண்டு நாள் மாதிரி மாற்றிக்கிட்டு மற்ற நாட்கள்லாம் வேறு ஏதாவது பார்க்குறதுனாலும் ஓகே. ஸோ உங்களுடைய விருப்பம் தான், பார்ப்போம். ஸோ இன்றைக்கி உண்டான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து ஒன்றா இதனுடைய தொடர்ச்சியோ இல்லை வேறு ஏதாவது பார்க்குறதுனா பார்க்கலாம், உங்களுடைய விருப்பத்தின்படி. அதுவரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்களுக்கு தண்டபாணி. நன்றி.